ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பான கதையை தாங்க பார்க்க போறோம். இது ஒரு பெங்காலி படம். படத்துடைய பேரு குளிர் அச்சார். திருமணத்துக்கு அப்புறம் பொதுவா பெண்களுடைய பேர்ல அவங்க கணவருடைய பேரை சேர்த்துப்பாங்கல்ல, அப்படி சேர்த்துக்க விரும்பாத ஒரு பொண்ணு தன்னுடைய புகுந்த வீட்டுல தன்னோட பேர்ல மட்டும்தான் இருப்பேன், அதுதான் தனக்கான சுயமரியாதைன்ற மாதிரி அங்க சொல்றாங்க. அது மூலியமா அவளோட புகுந்த வீட்டுல அவளோட ஹனிமூன்ல இருந்தே அவளுக்கு பல பிரச்சனைகள் வருது. ஹனிமூன்ல போய் தான் முதலிரவையே கொண்டாடணும்னு நினைக்கிற அந்த பொண்ணு இந்த சர்நேம் சேர்த்துக்காதனால ஒரு பெரிய சம்பவமாகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகுதுங்க. அப்படி என்ன சம்பவமாச்சு, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல என்ன மாதிரியான பாதிப்புகள் வருது அப்படின்றதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க போறோம். உங்கள எத்தனை பேரு கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் பேரை சேர்த்துக்கிட்டு நம்ம வீடியோவை பாக்குறீங்கன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்க சர்நேமையும் கீழே மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு 500 லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறேன். அப்படி வந்துச்சுன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான பெங்காலி படத்தை எக்ஸ்பிளைன் பண்றேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் காமிக்கிறாங்க. அவங்க இப்போ அவங்களோட ஊர் கொல்கத்தால இருந்து ஆந்திரால இருக்கிற ஒரு பகுதிக்கு ஹனிமூனுக்கு வந்திருக்காங்க. அப்படி அங்க ஒரு ரூமை எடுத்து அந்த ரூமுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா இருக்க நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினோட கையெல்லாம் கட்டிட்டு அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காருங்க. பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த நேரத்துல திடீர்னு அந்த ஹோட்டலுக்கு போலீஸ்காரங்க ரைடுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க தங்கின ஹோட்டலு அந்த மாதிரி வேலைக்காக வச்சிருக்கிற ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லி. அந்த ஹோட்டல்லையே ஒரு 4-5 பேரு அங்க போலீஸ் கிட்டையும் கையும் களவுமா மாட்டுறாங்க. சில மேரேஜ் ஆன கப்புள்ஸும் அந்த இடத்துல வந்து தங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்க கல்யாணம் ஆன ப்ரூஃபை காமிச்சதுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க அவங்கள விட்டுடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவுடைய ரூமையும் வந்து போலீஸ்காரங்க தட்ட நம்ம ஹீரோ வேற பேண்ட் எங்க போச்சுன்னு தேடிக்கிட்டு இருக்க கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோ பேண்ட்டை தேடி கட்டில கீழ இருக்காரு. நம்ம ஹீரோயினோட கையெல்லாம் கட்டியிருக்கு. ஆஹா, அந்த மாதிரி ஆளுங்களா இவங்க, உடனே தூக்கி உள்ள போடுங்கன்னு சொல்லிட்டு இவங்கள அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இவங்களும் ஒரு அருமையான கப்புள்ஸுங்க. அதை அந்த போலீஸ்காரங்க கிட்ட ஸ்டேஷன்ல இருக்கும் போது எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. பதிலுக்கு அந்த இன்ஸ்பெக்டருமே எதுனா ப்ரூஃபை காமிங்கன்ற மாதிரி கேட்க, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் சார் ஆகுது, இன்னும் எந்த ப்ரூஃபும் ரெடி பண்ணல, ஹனிமூனுக்கு வந்து வாழ்க்கையை பிரகாசமா ஆரம்பிக்கலான்னு வந்தா இப்படி பண்றீங்களேன்ற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. உடனே அந்த போலீஸ்காரு, சரிப்பா உண்மையிலே அந்த பொண்ணு உன் பொண்டாட்டினா அட்லீஸ்ட் அவளோட ஐடியிலையாச்சு அவளோட பேருக்கு பின்னாடி உன்னோட பேரை சேர்த்திருக்கணும்ல, அந்த ப்ரூஃப் ஆச்சு இருக்கான்ற மாதிரி கேட்க அப்ப அந்த ஹீரோவும் அவங்க மனைவியை பார்த்து முறைக்கிறாரு. இப்போ ஒரு டேபிள்லயே வந்து உட்காந்துட்டு, அப்பவே சொன்னேன் உன்னோட பேருக்கு பின்னாடி என்னோட பேரை சேர்த்துக்கோ சேர்த்துக்கணும் சொல்லி கேட்டியா, எப்படி ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டோம் பாத்தியா அப்படின்னு பயங்கரமா கத்த, நான் எதுக்கு சேர்த்துக்கணும், எங்க அப்பா அம்மா இந்த பேரை தான் எனக்கு வச்சாங்க, இது புடிச்சு போய் தானே கல்யாணம் பண்ண, அப்படியே காதல் மன்னன் நினைப்பு கையை கட்டிட்டு தான் என் கிட்ட வருவியோ, இதுக்காக தான் போலீஸ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்க அதை எல்லாமே அந்த போலீஸ்காரரும் பார்த்து, யோ கான்ஸ்டபிள், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான்யா, அவங்கள விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி சார் சொல்றீங்க, அவங்கள பார்த்தல 25 வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இப்படிதான் என்னோட பொண்டாட்டியும் என்ன திட்டுவா, பாவம் அந்த பையன் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இப்ப ரெண்டு பேரையும் வெளியே விடுறாங்க. வெளியே வந்து கூட இவங்களோட சண்டை ஓயலைங்க. முக்கியமா நம்ம ஹீரோ உன்னோட பேருக்கு பின்னாடி என்னோட பேரை சேர்த்துக்கிறதுல என்ன இருக்கு, நீ என்ன லவ் பண்றதானே அப்படின்ற மாதிரி கேட்க அப்பதான் ஹீரோயினுமே ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தாங்க பண்ணிருப்பாங்க. லவ் பண்ணி வீட்டுல அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ணிருப்பாங்க. அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினோட அம்மாவும் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புருஷனோட பேரை சேர்த்துக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, நான் எப்படி இருக்கணும் என்னோட அடையாளத்தோடைய அவன் என்னை ஏத்துப்பான், இதுதாம்மா லவ் மேரேஜோடைய அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்த்துட்டு இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாரத்திலேயே இவன் இப்படி மாறிட்டானேன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி ஹனிமூனுக்கு போயிட்டு ஒரு பெரிய சண்டையோடைய தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப வராங்க. ஐ மீன் நம்ம ஹீரோவோட வீட்டுல தானே ஹீரோயின் இருப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க புகுந்த வீட்டுக்கும் வராங்க. இது நம்ம ஹீரோவோட அண்ணன் அண்ணி ரெண்டு பேரும் இவங்களை ஏர்போர்ட்ல வந்து பிக்கப் பண்ணிக்க, அப்பா நெக்ஸ்ட் வாட்டி எங்க போனாலும் மேரேஜ் சர்டிபிகேட் எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுதாங்க நம்ம ஹீரோவுடைய அப்பா. அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது நம்ம ஹீரோவோட அப்பா தான். இது நம்ம ஹீரோவோட அம்மா. கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோ ஹீரோயின் அவங்களோட ரூமுக்கு வந்தாலும் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லைங்க. ஒரு கட்டத்துல ஹீரோவோட அப்பாக்கும் இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை பத்தி தெரியுதுங்க. அது எப்படி கல்யாணம் பண்ணா ஒரு பொண்ணு புருஷன் பேரை பின்னாடி சேர்த்துதானே ஆகணும், அப்படித்தானே என்னோட பொண்டாட்டியும் சேர்த்திருக்கா. இப்பெல்லாம் வர பொண்ணுங்களுக்கு குளிர் விட்டு போச்சு, ஃபெமினிசம் இது அதுன்னு பேசிட்டு குடும்ப மானத்தை அடகு வச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பாவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்க, இங்க நம்ம ஹீரோவோட அம்மா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்கிங் போறாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இதுதான் பேச வராங்க. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் ஃபெமினிஸ்டா இருப்பாங்க. அதுல கிராப் வெட்டின ஒரு லேடியுமே அது எப்படி ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனா அவ புருஷனோட பேரை பின்னாடி போட்டுக்கணுமா என்ன, நான் ஸ்கூல்ல படிச்சு நான் ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சு சர்டிபிகேட் வாங்கினதுல இருந்து என்னோட அட்டண்டன்ஸ்ல இருந்து என்னோட டிகிரியில இருந்து நான் சாதிச்சு நான் இந்த சமூகத்துக்கு அடையாளம் தெரிஞ்சது எல்லாமே என்னுடைய பேர்ல தான். அந்த பேரோடைய வாழ்றது என்னோட உரிமை, என்னோட இஷ்டம். ஏன் புருஷங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டியோட பேரை பின்னாடி போட்டுக்கிறாங்களா, எதுக்கு பெண்களுக்கு மட்டும் இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு பல விஷயத்த நம்ம ஹீரோவோட அம்மா கிட்டயும் சொல்ல அவங்களுக்குமே இதெல்லாம் கரெக்ட் தானோ அப்படின்ற மாதிரி படுதுங்க. ஒரு கட்டத்துல வாக்கிங் எல்லாம் போயிட்டு நம்ம ஹீரோவோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வர அப்ப நம்ம ஹீரோவோட அப்பாவும் வந்து நம்ம ரெண்டாவது மருமகளுக்கு குளிர் விட்டு போச்சு, அவகிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா சொல்லுமா, எப்படின்னா பேருக்கு பின்னாடி நம்ம பையனோட பேரை சேர்த்துக்கணும்ட்டு, இப்பட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சாதான் நம்ம வழியில வருவா, இல்லைன்னா குடும்ப மானமே போயிடுன்ற மாதிரி அவரு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறாருங்க. இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி இருக்குன்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டு வரதா கணவர் கிட்ட சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லாததுனால அவங்க கணவரும் அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாரு. இங்க நம்ம ஹீரோவோட அம்மாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னதுல இருந்து வீட்டுல ஒரு பாதிப்போடைய உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க ஸ்கூல்ல வாங்கின சர்டிபிகேட், காலேஜ்ல வாங்கின டிகிரி எல்லாத்தையும் எடுத்து பார்க்க அதுல எல்லாமே காமாட்சி அப்படின்ற மாதிரி அவங்களோட பேர் தாங்க இருக்கும். இப்ப அதை எல்லாத்தையும் அவங்க மூத்த மருமகள் கிட்டையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அவங்களோட வீட்டுக்கு போக நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, என்னம்மா உங்களோட மாமியார் வீட்டுல ஏதோ சண்டைன்னு கேள்விப்பட்டேன், உன் பேருக்கு பின்னாடி உன் புருஷன் பேரை போட்டுக்கிறதுல என்ன இருக்கு, ஒழுங்கா போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, மா அதெல்லாம் ஏன் இஷ்டமா, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாதுன்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, ஹீரோயினோட வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அப்பா ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அப்படி அவங்க அப்பாவும் வந்து உனக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணு, உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் இருக்கேன்ற மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுறாருங்க. இப்ப நம்ம ஹீரோவோட அப்பாவும் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஹீரோவோட அம்மா, எங்க இது நான் காலேஜ்ல வாங்கின டிகிரி, இதை லேமினேட் பண்ணி கொண்டு வரீங்களான்ற மாதிரி கேட்க, இப்ப இதை லேமினேட் பண்ணி என்ன பண்ண போற, இதுல உன் சர்நேம் கூட இல்லாம மொட்டையா காமாட்சின்னு இருக்கும், நீ ஏன் உள்ள எடுத்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிட்டு போயிடுறாருங்க. இப்படியே நாட்கள் போகுது. நம்ம ஹீரோயினும் அவங்க அம்மா வீட்லயே இருக்க ஒரு கடத்துல நம்ம ஹீரோக்கு ஹீரோயினை பிரிஞ்சதுல ஒரு மாதிரி ஆகி அவரே கால் பண்றாரு. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு தான் பேசிட்டேன், லவ் பண்றப்போ இந்த பிரச்சனை எல்லாம் வரல, ஆனா குடும்பம் இது அதுன்னு வரப்போ ஏதோ இதெல்லாம் தாண்டி நம்ம சண்டை வந்துடுது, நீ உங்க அம்மா வீட்லயே இரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க நீங்க இது மாதிரி சாரி கேட்டதே எனக்கு போதும், நானே வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோயினும் கிளம்பி அவங்களோட புகுந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே இன்னொரு பெரிய பிரச்சனையும் இவங்களுக்கு காத்திருக்குங்க. நம்ம ஹீரோவோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரு குடும்பத்தையே சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்துல நடக்கிறதெல்லாம் சுத்தமா சரியில்லை, பொண்ணுங்கெல்லாம் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இந்த குடும்பத்துல இருக்கணும், என்ன ஏதுன்ட்டு ஏ காமாட்சி நீயே ஒழுங்கா சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க மனைவியை பேச சொல்ல, இப்ப நம்ம ஹீரோவோட அம்மா காமாட்சியும் இங்க பாருமா ரெண்டாவது மருமகளே, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு, அதை கெடுக்கிற மாதிரி இங்க யாரு எது பண்ணாலும் அது இவருக்கு பிடிக்காது. நம்ம நம்மளோட சுயமரியாதைக்குன்னு நம்ம யோசிச்சா கூட இவர் இவருக்கு கீழே இருக்கணும், ஆம்பளைக்கு கீழே தான் இங்க பொம்பளைங்க இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு உணர்வோட இருக்கிறவரு. சோ இந்த வீட்டுல நீ அடிமையா வாழ போறியா, சுயமரியாதையோட இருக்க போறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம ஹீரோவோட அப்பா, ஏய் காமாட்சி எதை சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, உண்மையை தாங்க சொல்றேன், 40 வருஷமா உங்களுக்கு அடிமையா தானே நானும் இருக்கேன். ரெண்டாவது மருமகளே உன்னுடைய சர்நேமெல்லாம் பின்னாடி என் பையனோட பேரை போட்டுக்க தேவையில்ல, ஆக்சுவலி எனக்கும் அது வேணான்னு தோணுது, காமாட்சி காமாட்சியாவே இருந்தா பெட்டர், பின்னாடி அந்த வெங்கடேசன் ரொம்ப அசிங்கமா இருக்கு, 40 வருஷமா அந்த வெங்கடேசனை சுமந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் காமாட்சியாவே வாழ ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்க மருமகளுக்கும் புரியல, நம்ம ஹீரோக்கும் என்ன பண்றதுன்னு புரியல. அத்தாடி அத்தா என்னடா அம்மா இப்படி மாறிட்டாங்களேன்ற மாதிரி நினைக்க, முக்கியமா நம்ம ஹீரோவோட அப்பா அந்த வெங்கடேசன் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஏ புள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்க, பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கேன்ற மாதிரி கேட்க, அப்படிதான் இருக்கும். ஏப்பா ரெண்டாவது மருமகளே என் பேர்ல இருக்கிற அந்த சர்நேமை தூக்கிட்டு நான் காமாட்சியா இருக்கணும், அதுக்கு என்ன வழின்னு பாருன்ற மாதிரி கேக்குறாங்க. அதெல்லாம் பண்ண அவ்வளவுதான், குடும்பமே பிரிஞ்சிரும், ஆளா வெட்டி ஆயிடுவா பாத்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இதுல இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பயங்கர சண்டை வருதுங்க. சரிப்பா இந்த ஒரு வீட்டுல தான் இந்த பிரச்சனைன்னு பார்த்தா காலையில வாக்கிங் போன எல்லா ஆன்டி வீட்லயும் அந்த பிரச்சனைங்க. எல்லா ஆன்டிஸும் அவங்க கணவர்கிட்ட போயிட்டு எங்க பேருக்கு பின்னாடி உங்களோட பேர் சேர்க்கறது எங்களோட தனித்துவத்தையும் அடையாளத்தையும் குறைக்குதுன்ற மாதிரி பயங்கரமா சண்டை போட்டு இப்ப எல்லா பெண்களும் ஒண்ணு சேர்ந்து எங்க பேருக்கு பின்னாடி கணவர்களோட பேரை சேர்த்துக்க மாட்டோம், அந்த பேரை மாத்த போறோம், ஆதார் கார்டுல இருந்து எல்லாத்துலயும் மாத்த போறோம் அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ப்ரொட்டஸ்ட் மாதிரி பண்றாங்க. இங்க நம்ம ஹீரோவோட அப்பாலாம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்துக்கிட்டு செம்ம காண்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ஹீரோயினுமே ஒரு மாதிரி ஆகுறாங்க.
நம்ம இது மாதிரி பேச வந்து இப்ப நம்மளாலதான் இத்தனை பேர் இன்ஸ்பயர் ஆகி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி நினைக்க இங்க ஹீரோயினுக்கும் அவங்க கணவருக்கும் திரும்ப சண்டை வருதுங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்திருந்தா, ஃபெமினிசம் பேசாம இருந்தா குடும்பம் இது மாதிரி பிரியாம இருந்திருக்கோம்ல, நீ பேசின ஃபெமினிசம்னால எனக்கும் உனக்கும் சண்டை வந்தா பரவாயில்ல, எதுக்காக என்னோட அப்பா அம்மா அடிச்சுக்கணும்ன்ற மாதிரியும் இவர் பயங்கரமா கத்துறாரு. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை எவ்வளவோ சமாதானப்படுத்தி பாக்குறாங்க. ஆனா அவரு சமாதானம் ஆகுற மாதிரி தெரியலைங்க. அப்பதான் ஒரு கடத்துல நம்ம ஹீரோயின் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அடுத்த நாளே தன்னோட மாமியார் நம்ம ஹீரோட அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இவங்க நேரா கோர்ட்டுக்கும் வராங்க. அப்படி அங்க ஒரு வக்கீல பார்த்து இவங்க பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த சர்நேமை எடுக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரியும் கேட்க அதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியும் அந்த வக்கீலும் சொல்ல இதெல்லாம் கேட்டு அந்த காமாட்சிக்கும் பயங்கர சந்தோஷங்க. இப்ப அவங்க மாமியாரை கூப்பிட்டுக்கிட்டு அங்க இருந்து கிளம்ப வழியில வேற இவங்க ஃப்ரெண்டை பாக்குறாங்களா, அவங்க ஃப்ரெண்டு கிட்டயும் தன்னோட மாமியார் அவங்க பேருக்கு பின்னாடி இருக்கிற அவங்க புருஷன் பேரை எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்ல அவங்க ஃப்ரெண்டுக்கும் பெரிய சந்தோஷங்க. ஏ மச்சி, நம்ம ஜென்ரேஷன்ல இது மாதிரி ஃபெமினிசம் எல்லாம் பேசிக்கிட்டு இப்படி மாறுறாங்கன்னா ஓகே, ஆனா உங்க மாமியாரே இப்படி மாறினாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி வைக்கிறாங்க. அப்படியே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்ப அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்களும் இந்த ஃபெமினிசம்லாம் பேசிக்கிட்டு இந்த பேருக்கு பின்னாடி சர்நேம்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறவங்க. ஆனா அவங்க தன்னோட கணவருடைய பேரான அகர்வால் அப்படின்ற ஒரு பேரை தன்னோட பேரோட சேர்த்து இருக்கிறத நம்ம ஹீரோயின் கவனிக்கிறாங்க. நீ என்னாடி ஊருக்கே உபதேசம் பேசிட்டு உன் புருஷன் பேரை பின்னாடி சேர்த்து வச்சிருக்கன்ற மாதிரி கேட்க, நீ போராடி சேர்க்க விடாம பண்ணிட்ட, ஆனா இங்க நிறைய பெண்கள் இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, எனக்கெல்லாம் என் புருஷன் கிட்ட போய் கேட்கறதுக்கே பயமா இருக்கு. சோ இப்படியும் சமூகத்துல பல பெண்கள் இருக்காங்கன்ற மாதிரி இந்த சீன்ல காமிப்பாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் அவங்க மாமியாரை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க வழியில பயங்கரமான டிராபிக்குங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா கல்கத்தால ஒரு பிரிட்ஜ் திடீர்னு இடிஞ்சு கீழே விழுந்துருச்சான், அதனால தான் டிராபிக். இப்போ ஒரு வழியா வீட்டுக்கும் வந்தடைய அப்ப ஹீரோயினுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. என்னன்னு பார்த்தா அதே பிரிட்ஜில தான் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் பைக் ஓட்டிட்டு வந்திருக்காரு. இப்போ அவரையும் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போய் வச்சிருக்காங்களாம். இப்போ நம்ம ஹீரோயின் அங்க அடிச்சு புடிச்சு ஓடுறாங்க. அப்படி அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையும் பயங்கர கூட்டமா இருக்க கிட்டத்தட்ட 100 பேஷண்ட் உள்ள இருக்காங்க. அவங்களோட சொந்தக்காரங்க மட்டும்தான் உள்ள போக முடியும் அப்படின்னு யாரையுமே உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. நம்ம ஹீரோயினும் என்ன உள்ள அனுமதிங்க அப்படின்ற மாதிரி கத்த, நீங்க யாரை தேடி வந்திருக்கீங்கன்ற மாதிரி அந்த வார்டனும் கேட்க, பிரித்தம தேடி வந்திருக்கேன், அந்த பிரித்தம் உங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி அந்த வார்டன் கேட்க, நான் மித்தி பிரித்தம், மிஸ்டர் பிரித்தம் அப்படின்ற மாதிரியும் கத்துறாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஸ்டக் ஆகி ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. எவ்வளவு நேரம் அவங்க பேருக்கு பின்னாடி இந்த சர்நேம தானே சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, ஆனா இப்ப அவங்க கணவருக்கு ஒன்னு ஆச்சுன்ற மாதிரி துடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள அறியாமையே அவங்க பேருக்கு பின்னாடி அவங்க கணவர் பேர் வந்திருக்கு. அதை கவனிச்சுட்டு இப்ப அப்படியே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நுழையிறாங்க. நல்ல வேலைங்க நம்ம ஹீரோக்கு ஒன்னும் ஆகல, கை மட்டும் தான் லைட்டா உடைஞ்சிருக்கு. இப்ப நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா எல்லாம் வந்து ஹீரோவை பாத்துக்கிறாங்க, நம்ம ஹீரோயினும் பாத்துக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கும் வராருங்க. இருந்தும் கை முறிஞ்சிருக்கிறதுனால நம்ம ஹீரோயின் தான் ஹீரோவை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாங்க. எப்போ தன்னோட பேருக்கு பின்னாடி அவங்க கணவரோட பேரை சொன்னாங்களோ அதுல இருந்தே அவங்க கொஞ்சம் எமோஷனலா இருப்பாங்க. அவங்க கணவரை குளிப்பாட்டத்துல இருந்து கூட இருந்து எல்லா வேலையும் அவங்க தான் பாக்குறாங்க. அப்பதான் கொஞ்சம் எமோஷனல் ஆகி நம்மளுடைய திருமண உறவு சந்தோஷமா இருக்கணுங்க, எனக்கு தனித்துவத்தோட என்னோட பேர் இருக்கணும்னு ஆசைதான், ஆனா என்னோட உள்ள இருக்கிற காதல் என்ன அறியாமையே என்னோட பேருக்கு பின்னாடி உங்களோட பேர் வந்தது தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல வரப்போ மிஸ்டர் பிரித்தம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். இப்போ உங்க கணவருமே இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, சாரிடி பொண்டாட்டி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உன் பேருக்கு பின்னாடி யாரோட பேர் இருக்கணும், உன்னோட பேரோட தனித்துவத்தை நானே கெடுத்துட்டேன். இப்போ நான் சொல்றேன், உன் பேருக்கு பின்னாடி உன் அப்பா பேர் இருக்கோ என்னோட பேர் இருக்கோ இல்லைன்னா உன்னோட பேரை மட்டுமே நீ வச்சுக்கிறியோ அது என்னோட பிரச்சனை இல்லை. நீ எப்படி இருந்தாலும் உன்னை நான் ஏத்துப்பேன். அதுக்காக நமக்கு இடையில எந்த சண்டையும் வராது. நான் உன்னுடைய பேரை பார்த்தோ இல்லைன்னா உன் பேருக்கு பின்னாடி என்னோட பேர் இருக்கணும், உன்னை ஆணாதிக்க பண்ணணும்னு சொல்லிலாம் கல்யாணம் பண்ணல. உன் கூட ஒரு நல்ல புரிதல் இருக்கிறதுனால தான் லவ் மேரேஜ் பண்ணேன். இத்தனை கொலாப்ஸ் ஆனதுக்கு ரொம்ப சாரின்ற மாதிரியும் கேட்கிறாரு. என்னதான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா இன்னும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரு தன்னோட பொண்டாட்டி அவங்க பேருக்கு பின்னாடி இருக்கிற இவரோட பேரை எடுக்க போறேன்னு சொன்னதுல இருந்து இது வரைக்கும் அவங்க பொண்டாட்டிக்கு இவர் செஞ்ச செலவு எல்லாத்தையும் அவரு ஒரு டைரியில எழுதி வச்சிருக்காருங்க. சின்னதா மெடிசன் வாங்குறதுல இருந்து அவங்கள ஹோட்டலுக்கு கூட்டு போனதுல இருந்து மொத்தத்தையும் எழுதி வச்சிருக்காரு. இப்ப அந்த எல்லா கணக்கையும் எடுத்துட்டு காமாட்சி பேருக்கு பின்னாடி இருக்க வெங்கடேசத்தன் தூக்கணும்னா இந்த எல்லா காசையும் கொடுத்துட்டு தூக்கிக்கோ, என் காசெல்லாம் திருப்பி கொடுன்ற மாதிரியும் கேக்குறாங்க. ஆனா நம்ம காமாட்சி ஓயலைய அவங்க பெரிய பையனை கூப்பிட்டுட்டு, டேய் வீட்டுக்கு வந்து ஒரு ஹோம் நர்ஸ் அப்பப்போ உங்க அப்பாவுக்கு ஊசிலாம் குத்திட்டு போறாங்கல்ல, அவங்க எவ்வளோடா மாசத்துக்கு சம்பளம் வாங்குறாங்க? 7000 ரூபாய். அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு வருது? அப்பனா 40 வருஷத்துக்கு எவ்வளவுதான் வருது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அவர் ஒரு பெத்த அமௌண்ட்டை சொல்றாரு. வீட்டுக்கு வர வேலைக்காரி சமைக்கிறதுல இருந்து சாமான் தொலைக்கிறதுல இருந்து வீட்டை பெருக்கிறதுல இருந்து மொத்தமா எவ்வளவு சம்பளம் வாங்குவா? ஒரு 20,000 ரூபாய் வாங்குவா. அப்போ அது 40 வருஷத்துக்குனா எவ்வளவு வருது? ஒரு பெத்த அமௌண்ட் வருது. ஆக மொத்தமா கூட்டினா, யோ வெங்கடேசன், நீ சொல்ற அமௌண்ட்டை விட 3 லட்ச ரூபாய் நீ எக்ஸ்ட்ரா எனக்கு கொடுத்தாகணும், அதை எப்ப கொடுப்ப அப்படின்ற மாதிரி அவங்கள பார்த்து கேட்க அவருக்கு அங்க என்ன பண்றதுனே புரியலைங்க. நம்ம வடிவேலு சம்பளம் கேட்க வந்து கடைசியில மொக்க வாங்கிட்டு போன மாதிரி அவர் வாங்கிட்டு போறாரு. இந்த கோவத்துல இப்ப யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம தன்னோட ரெண்டாவது பையனை அங்க வர வச்சு, இந்த எல்லா குழப்பத்துக்கும் உன்னோட மனைவி தான் காரணம், அவ ஃபெமினிசம் இது அதுன்னு பேசாம இருந்திருந்தா என்னோட மனைவி ஒழுங்கா இருந்திருப்பா, உனக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள உன்னோட மனைவி அவ பேருக்கு பின்னாடி உன்னோட பேரை சேர்த்துக்கணும், அப்படி இல்லைன்னா வேற வீட்டு பார்த்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோவோட அப்பாவும் சொல்ல அங்க குடும்பமே ஷாக் ஆகுதுங்க. ஹீரோவோட அம்மாவும் நீங்க எங்கேயும் போக கூடாது, என்னாலும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. ஹீரோயினுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரிய மாட்டேங்குதுங்க. இப்ப ஹீரோவும் இந்த சண்டையில இருந்து புது வீடு பார்க்கறதுக்கும் ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு வீட்டையும் வந்து பாக்குறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் அங்க வந்து இந்த வீட்டை பார்க்கறதெல்லாம் இப்பயே விட்டுரு, நம்ம எல்லாருமே ஒன்னாதான் இருக்கணும், பெரியவங்க கொஞ்சம் ஆர்வத்துல பேசிடுறாங்க, கொஞ்ச நாள் டைம் கொடு, நான் எல்லாத்தையும் சரி பண்றேன்ற மாதிரியும் தன்னோட புருஷன் கிட்ட கொஞ்சம் டைம் கேக்குறாங்க. அந்த கொஞ்ச டைம்ல பல சம்பவங்களை அந்த குடும்பத்துல நம்ம ஹீரோயின் சந்திக்கிறாங்க. முக்கியமா அவங்க மாமனாரு டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலையும் வந்து பாக்குறாருங்க. உங்க பேரை பின்னாடி இருந்து தூக்குறாங்கன்னு சொல்லி தான் டைவர்ஸ் கொடுக்க முடியாது, எதுனா ஸ்ட்ராங்கான காரணம் வேணும், உங்க மனைவி உங்களை அடிக்கிறா துன்புறுத்துறா அது மாதிரி இருந்தாதான் டைவர்ஸ் கொடுக்கப்படும், இல்லைன்னா மியூச்சுவலா தான் பிரியணுன்ற மாதிரி சொல்ல இவரு ஒரு தோசை கரண்டியை கொடுத்து அவங்க மனைவிய தன்னை அடி அடின்ற மாதிரியும் வீட்டுல சீன் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க இதை எல்லாத்தையும் பாக்குற நம்ம ஹீரோயினும் இதுக்கு மேலேயும் இவங்க ரெண்டு பேரும் மாறுற மாதிரி தெரியல, முக்கியமா நம்ம மாமனாரு மாற மாட்டாருன்னு சொல்லி அங்க ஒரு கஷ்டமான முடிவு எடுக்கிறாங்க.
மாமனாரு இங்க பாருங்க, என் பேருக்கு பின்னாடி உங்க பையனோட பேரை சேர்த்துட்டேன், இதுதானே உங்களுக்கு வேணும், நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்து நம்ம ஹீரோயினோட மாமியாரும் ஷாக்காவ, எதுக்காகம்மா இப்படி பண்ணன்ற மாதிரி கேட்க, அதுல என்ன இருக்கு, சுயமரியாதையோ ஏதோ ஒண்ணு, இதுக்கப்புறம் என் புருஷனோட பேரோடய இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இதனால நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டும் நம்ம ஹீரோயின் அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து நம்ம ஹீரோவுமே தயவு செஞ்சு உன் பேருக்கு பின்னாடி என் பேரை போட்டுக்காத, அப்பதான் நான் புரியாம பேசிட்டேன், ஆனா இப்போ உன்னை நான் புரிஞ்சுக்கிறேன், நீ நீயா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்ல, இப்போ அதே ராத்திரி நம்ம ஹீரோ அவங்க அப்பா கிட்ட வந்து என் பொண்டாட்டி அவ பேருக்கு பின்னாடி என்னோட பேரை சேர்த்துக்கிறேன்னு சொன்னால அதுக்கு நான் அவகிட்ட வேணான்னு சொல்லிட்டேன், அவ அவளா இருக்கணும், அதுதான் அவளோட அடையாளன்ற மாதிரி சொல்றாரு. சரிப்பா வீட்டை எப்போ காலி பண்றன்ற மாதிரி அவங்க அப்பா உடனே கேக்குறாரு. ஹீரோவும் கொஞ்சம் ஷாக் ஆகி சீக்கிரமா காலி பண்ணிடுறேன்ப்பா, அப்படியே நீங்க என்ன படிக்க வச்சதுல இருந்து எனக்கு கிரிக்கெட் கோச்சிங் இது அதுன்னு நிறைய சேர்த்தீங்களே, அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லுங்க, அதையும் கொடுத்துட்டு காலி பண்ணிட்டு போயிடுறேன். இதுக்கப்புறம் என் லைஃப்ல அப்பான்னு ஒருத்தர் இல்ல, நீங்க குடும்ப கௌரவம் உங்க சர்நேமு அதை தூக்கிட்டே சுமங்க அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம ஹீரோ அங்கிருந்து கோச்சிக்கிட்டு கிளம்புறாரு. அப்போ ஒரு காலை பொழுதுல நம்ம ஹீரோயினும் வேலைக்கு கிளம்பிக்கிட்டே இருக்க அப்போ ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடக்குதுங்க. அந்த குடும்பத்துடைய மூத்த மருமகள் வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிடுறாங்க. என்ன ஏதுன்னு ஓடி போய் பார்த்தா நம்ம ஹீரோவோட அம்மா, நம்ம ஹீரோயினோட மாமியார், அவங்க நைட்டு ஹார்ட் அட்டாக்ல தூங்கினபடியே இறந்துருக்காங்க. அதை பாக்குற அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அங்க நம்ம வெங்கடேசன் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே துடிச்சு போறாரு. இப்படி நம்மளை விட்டு காமாட்சி அநியாயமா போயிட்டாலே அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி போனதுக்கு அப்புறம் தாங்க அவங்களுக்கு அந்த அருமையே புரியுது. இப்ப நம்ம வெங்கடேசன் அவங்க மூத்த மருமகள் கிட்டையும் நம்ம குடும்பத்துல இருக்கிற ரெண்டு பெண்கள் உங்க பேருக்கு பின்னாடி புருஷன் பேரை சேர்த்துக்க மாட்டேன்னு போராடினாங்க, என் பொண்டாட்டி போராடி கடைசியில இறந்தே போயிட்டா, ஆனா நீ மட்டும் ஏமா எதுவுமே சொல்லல, உன் பேருக்கு பின்னாடி என்னோட முதல் பையனோட பேர் இருக்கிறது சந்தோஷமான்ற மாதிரி கேட்க, நான் ஒண்ணு கேட்கவா மாமா, உங்க பேருக்கு பின்னாடி காமாட்சின்னு சேர்த்துக்கணும்னா நீங்க சேர்த்துப்பீங்களா மாட்டீங்களா? அப்படிதான் மாமா, ஒவ்வொரு பெண்களுக்கும் அவங்களோட தனித்துவத்தோட இருக்கணும்னு நினைப்பாங்க. எனக்கும் தான் அந்த ஆசை இருக்குதான், வாய் விட்டு அந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியல. சில பேரு கிரவுண்ட்ல இறங்கி போராடுவாங்க, சில பேரு வெளியே இருந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நான் எப்பவுமே காமாட்சி ஆண்டியும் உங்க ரெண்டாவது மருமகளும் ஜெயிக்கணும் தான் மாமா நினைச்சிருக்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்கும் போது அந்த வெங்கடேசனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ரியாலிட்டி புரியுதுங்க. அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகருது. காமாட்சி போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் அவங்களோட நினைப்போடையே அவங்க வீட்டுல ரொம்ப சோகமா இருக்க ஒரு நாள் திடீர்னு மயக்கம் போட்டும் விழுறாங்க. வீட்டுல ஒரு கெட்ட விஷயம் நடந்தா கொஞ்ச நாள்லயே நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோயின் திடீர்னு பிரெக்னன்ட் ஆகுறாங்க. இறந்து போன என்னோட அம்மா தான் திரும்ப உனக்குள்ள வந்திருக்காங்கன்ற மாதிரியும் அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஆறுதலா அது இருக்குங்க. இப்ப 15ஆம் நாள் காரியமும் நடக்குது. அந்த இடத்துல இன்னொரு மாற்றமும் கிடைக்குது. அங்க நம்ம வெங்கடேசன் ஒரு ஓரத்துல வந்து நின்னுட்டு அவங்களுடைய ரெண்டாவது மருமகளான நம்ம ஹீரோயினை கூப்பிட, இந்தம்மா ஆதார் கார்டு, இதுல பின்னாடி இருந்த சர்நேம தூக்கிட்டேன்ற மாதிரி சொல்ல, யாருது மாமான்ற மாதிரி கேட்க, இறந்து போன என் பொண்டாட்டி காமாட்சியோட பேர், இதுக்கு அப்புறம் காமாட்சி வெங்கடேசன் இருக்காது, வெறும் காமாட்சின்னு தான் இருக்கும், இதுதானே அவளோட கடைசி ஆசை, சில பேர்லாம் நம்மளை விட்டு பிரியும் போது தாமா அவங்க என்ன விஷயத்தோட இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. அவ சுயமரியாதையோட அவளோட தனித்துவத்தோட இருக்கணும்னு ஆசைப்பட்டாமா, அதை நான் இப்போதான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். போமா அந்த ஆதார் கார்டை அவ பக்கத்திலேயே வச்சிடுன்ற மாதிரி சொல்ல இப்போ ஹீரோயினும் பெரிய சந்தோஷத்தோட அந்த ஆதார் கார்டு எடுத்துட்டு வந்து அந்த காமாட்சியோட படத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அதை எல்லாமே காமாட்சியோட ஃப்ரெண்ட்ஸும் பாக்குறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு பெண் சாதிச்சிட்டான்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அண்ட் அட்லாஸ்ட் நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கிற மாதிரி காமிக்க அப்படி கார்ல அந்த பெண் குழந்தையும் தூக்கிக்கிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க புகுந்த வீட்டுக்கும் வந்துகிட்டு இருக்க அப்ப குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்ற மாதிரி கேட்க குடும்பத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல பேரா வைக்கலான்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றாரு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன்ற மாதிரியும் ஹீரோ சொல்றாரு. குழந்தைக்கு இனிஷியல் மட்டும் ஒரு ஆணா இருந்து என்னோட இனிஷியல் இருக்கக்கூடாது, எனக்கு முன்னாடி உன்னோட இனிஷியல் இருக்கணும். மித்தி அப்படின்ற உன்னோட பேர்ல இருக்கிற எம்மையும் பிரித்தம் அப்படின்ற என்னோட பேர்ல சேர்ந்த மாதிரி எம்பின்னு சொல்லி ரெண்டு இனிஷியலா வச்சு நம்ம பொண்ணுடைய இனிஷியலா வைக்கணும், இதுதான் சம உரிமைன்ற மாதிரி சொல்ல அவங்களும் பெரிய சந்தோஷத்தோட நம்ம ஹீரோயின் ஒரு கடத்துல அவங்க பேருக்கு பின்னாடி கணவரோட பேரை சேர்த்துக்குவான்னு சொல்லி ஒரு ஃபார்ம் கூட எடுத்துட்டு வந்திருப்பாங்களே, அந்த ஃபார்ம் இன்னமும் கையில வச்சிருப்பாங்க. இப்ப அந்த ஃபார்மையும் கிழிச்சு போட்டுட்டு அப்படி நம்ம ஹீரோயின் மித்தி மித்தியாவே இருக்காங்க. சோ இந்த சந்தோஷத்தோட அங்க இருந்து கிளம்புறாங்க. இதுல எனக்கும் ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுதுங்க. எனக்கும் என்னோட அப்பா அம்மா கவின்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி இனிஷியலா என்னோட அம்மா பேர்ல இருந்த எஸ்ஐயும் எங்க அப்பா பேர்ல இருக்கிற எம்மையும் சேர்த்து எஸ்எம் கவின் தான் வச்சாங்க. ஸோ அதை இங்கே கொஞ்சம் ப்ரௌடாகவே சொல்லிக்கிறேன். அண்டு உங்களோட இனிஷியல் என்ன, உங்களுக்கு எதுனா சர்நேம் இருக்கா, அது எல்லாத்தையும் கீழே மென்ஷன் பண்ணுங்க. அண்டு மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.